Friends, welcome to my channel. பிரபஞ்சத்துடைய செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேருக்கு டவுட் என்ன அப்படின்னா, நம்ம நோ கான்டாக்டில் இருக்கும்போது, நம்ம நம்ம பர்சன் கிட்ட பேசாமல் இருக்கும்போது, இல்லை நம்ம மூவ் ஆன் ஆகும்போது அவங்களுக்கு நம்ம ஞாபகம் இருக்குமா? அப்படி இருந்தால் அவங்க என்ன மாதிரி நம்மளை பற்றி திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது நிறைய பேரோட டவுட்டாக இருக்குது. ஸோ அது எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போது சில பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவெடுத்து என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, எனக்கு என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சன் வேணும், அவங்கள நான் அட்ராக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக இருந்து நோ கான்டாக்டில் இருக்கிறவங்க இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து சுச்சுவேஷன்ஸ்னால இல்லை நான் மூவ் ஆன் ஆகிக்கிறேன், எனக்கு வந்து பெட்டர் லைஃப் இருக்குது அப்படின்னு சொல்லி மூவ் ஆன் ஆகிறவங்களா இருந்தாலுமே சரி, எல்லாருக்குமே மைண்டில் இருக்கிற ஒரு விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அவங்க நினைவுகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது, எங்கே பார்த்தாலும் அவங்க நினைவுகளாகவே நமக்கு இருக்குது, அவங்க இந்த மாதிரி நம்மளை நினைப்பாங்களா, இல்லை அவங்க நினைக்கிறதுனால தான் நமக்கு இந்த மாதிரி தோணுதாங்கிறத பற்றி நிறைய டவுட்ஸ் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சுச்சுவேஷன் டு சுச்சுவேஷன் மாறும். ஸோ காமனாக இருக்கிற விஷயங்கள் மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து ரீசெண்டாக தான் நீங்கள் வந்து உங்கள் பர்சனை விட்டு பிரியறீங்க, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால பிரியறீங்க, இல்லை ரெண்டு பேருமே பேசி பிரியறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே அப் டு த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் ஞாபகங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களால் வந்து டக்குன்னு மூவ் ஆன்லாம் ஆக முடியாது. இதே வந்து உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து பிரேக்கப் வேணும்னு சொல்லி இனிஷியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னாலுமே அவங்க வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஓகே, இவங்க ஓகே சொல்லிட்டாங்க, நம்ம வந்து வேலை முடிஞ்சது, நம்ம என்ன ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினச்சாலுமே போக போக என்ன ஆகும்னா, நீங்கள் ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருந்த நினைவுகள் அவங்களுக்கு ரொம்ப வர ஆரம்பிக்கும். அவங்க உங்களை மிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் அவங்கள ரொம்ப அதிகமாக திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஏன் அப்படின்னா பிரேக்கப் வந்து அவங்க இனிஷியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அது உங்களால் ஏற்றுக்கவே முடியாது, அந்த சுச்சுவேஷனே உங்களால் அக்செப்ட் பண்ண முடியாது. அப்படிங்கும்போது ரொம்ப அதிகமாக திங்க் பண்ணி அவங்களையே திங்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அந்த சுச்சுவேஷனையும் ஏற்றுக்க முடியாது, அந்த பர்சன் ஏன் விட்டுட்டு போனாங்க, என்ன நடந்துச்சுங்கிற கொஷின்ஸ் அதிகமாக போய்கிட்டே இருக்கும். அப்புறம் என்னாகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மைண்ட் அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா மைண்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ஹீலிங் பவர் இருக்குது. நம்ம ஃப்ரீயாக விடுறோம், ஒரு விஷயம் இப்படி தான் இருக்குது, அதை அக்செப்ட் பண்ண ட்ரை பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஒரு கட்டத்தில் உங்கள் மைண்டே வந்து ஹீல் ஆகிடும். ஆனால் அது ஹீல் ஆக விடாமல் தடுக்கிறது யாருன்னா நம்மளாக தான் இருப்போம். ஸோ அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணி நீங்கள் ஹீல் ஆகிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பர்சன் வந்து அங்கே மிஸ் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, கொஞ்ச நாள்லேயே ஒரு டூ வீக்ஸ் அந்த மாதிரிலேயே வந்து அவங்க உங்களை மிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்னென்னா இத்தனை நாள் நம்மக்கிட்ட இருந்த உறவு நம்மக்கிட்ட இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நாளில் வந்து உங்களை ரொம்ப மிஸ் பண்ணி உங்களை தேடி வந்துடுவாங்க. ஆனால் அதுக்கு நம்ம எண்ணங்களும் நம்ம எனர்ஜியுமே ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் வந்து அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உயரணும், உங்ககிட்டயும் ஏதோ ஒரு மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து உங்கள் எனர்ஜியை ஹீல் பண்ணிவிட்டு நீங்கள் க்ரோ ஆக ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட இருந்து பாசிட்டிவ் எனர்ஜி அவங்ககிட்ட போக ஆரம்பிக்கும். அதுலேயுமே அவங்க ரொம்ப மிஸ் பண்ணி உங்களை தேடி வந்துடுவாங்க.
ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா அந்த சுச்சுவேஷன் அக்செப்ட் பண்ணுறக்கே ரொம்ப நாள் எடுத்துக்கிறோம். ஏன்னா அது ஒவ்வொருத்தருடைய சுச்சுவேஷனை பொறுத்தது, நான் தப்புன்னு சொல்லலை. பட் இருந்தாலுமே உங்கள் பர்சன் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணி நீங்கள் மூவ் ஆன் ஆனீங்கன்னா தான் அவங்க உங்களை தேடி வருவாங்க. மூவ் ஆன் ஆகிறதுனா அவங்க வேணான்னு சொல்லி மூவ் ஆன் ஆகிறது இல்லை, லைஃப்பில் மூவ் ஆன் ஆகிறது. சரி ஓகே, இப்போ அவங்க வேணான்னு சொல்லியிருக்காங்க, நம்ம லைஃப்பில் வந்து இன்றைக்கி ஏதோ ஒரு கடமை நமக்கு இருக்கு இல்லையா, அதை நம்ம பண்ணலாம், நம்மளை உயர்த்திக்கலாம், நம்மளுடைய வேல்யூவை உயர்த்திக்கலாம்னு சொல்லி நீங்கள் மூவ் ஆன் ஆகிறது. ஸோ அந்த மாதிரி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வரும்போது ஒரு பெட்டர் பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. அப்போ என்னென்னா அவங்க உங்களை வந்து மறுபடியும் விட்டுட்டு போகிறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் அவங்க வந்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே எனர்ஜிலே இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க மிஸ் பண்ணி வந்து பேசினாலுமே மறுபடியும் மறுபடியும் அதே சைக்கிள் உங்கள் லைஃப்பில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு இருக்கிற நடக்கிற விஷயமா இருக்குது. வந்து நல்லா பேசுகிறாங்க, மறுபடியும் பார்த்தீங்கன்னா இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸாகவே இருந்துக்கலாம், இந்த கமிட்மெண்ட்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்கங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா, அது வந்து இதனால தான். ஏன் அப்படின்னா நீங்கள் ஹீல் ஆகாமல் உங்களோட வேல்யூவாக இன்க்ரீஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் அவங்க மறுபடியும் அதே மாதிரி சொல்லும்போது உங்களுக்கு வலிக்குது. ஸோ இது ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஹை லெவல் ஆஃப் எனர்ஜிக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது ஒரு கட்டத்தில் என்னென்னா உங்கள் பர்சன் மூவ் ஆன் ஆயிட்டாங்களோன்னு உங்களுக்கு தோணும். அது வந்து அவங்க மூவ் ஆன் ஆகிறதுனால கிடையாது, உங்கள் எனர்ஜி வந்து ஹை லெவல் எனர்ஜிக்கு போகிறதுனால ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் வந்து அவங்கள விட்டுட்டு ஹாப்பியாக இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு கட்டத்தில் தோணும், ஒரு வேளை நம்ம அவங்கள மறந்துட்டோமோ, நம்ம வேலையை பாட்டுக்கு நம்ம பாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கோம், அவங்க இப்படியே போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் நினைக்கிறதுனால தான். ஆனால் அந்த பர்சன் வந்து கண்டிப்பாக உங்களை நினச்சிட்டு தான் இருப்பாங்க. யாருமே இந்த உலகத்தில் யாரையுமே மறக்க முடியாது. இதுதான் வந்து ட்ரூ. ஏன் அப்படின்னா நம்ம லைஃப்பில் நம்ம கடந்து வந்த பர்சன்ஸ் வந்து ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஞாபகம் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. என்னென்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த எனர்ஜி லெவல் வந்து குறைஞ்சிரும். ரொம்ப ஃபீல் பண்ணுறது இல்லாமல் டக்குன்னு ஞாபகம் வந்துட்டு போவாங்க, நம்மளால் ஈஸியாக ஓவர் கம் பண்ண முடியும். அது வந்து அவங்க மூவ் ஆன் ஆகிறாங்க அப்படிங்கிறது கிடையாது, நம்ம மைண்டு வந்து மூவ் ஆன் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது நம்ம என்ன கண்ணோட்டத்தில் பார்க்குறோமோ அது மாதிரி தான் நமக்கு தெரியும் இல்லையா. ஸோ அதனால தான் வந்து அவங்க மூவ் ஆன் ஆகிற மாதிரி உங்களுக்கு தெரியுது. ஆனால் உண்மை அது கிடையாது. நீங்கள் வந்து அந்த சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, உங்களை க்ரோ பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். சிம்பிளாக சொல்ல போனால் உங்ககிட்ட பேசினாலும் பேசலனாலும் உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு உங்களுடைய எனர்ஜி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இங்கே நீங்கள் அவங்கள திங்க் பண்ணுறீங்க அப்படின்னாலே யூனிவர்ஸ்க்கு என்ன தோணும், ஓகே இவங்க அவங்கள திங்க் பண்ணுறாங்க, அந்த எனர்ஜியை அங்கே கொண்டு போய் சேர்த்தணுங்கிறத சேர்த்திடும். ஆனால் அவங்கள நீங்கள் எப்படி திங்க் பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் அவங்கள நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுல இருக்குது. இங்கே நிறைய பேர் எனக்கு அவங்க ஞாபகமெல்லாம் வந்துட்டு தான் இருக்குது, சைன்லாம் இருக்குது, ஆனால் அவங்க இன்னும் தேடி வரல தேடி வரலன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. அது எதனால் அப்படின்னா உங்கள் எனர்ஜினால தான். உங்கள் எனர்ஜியில் பிளாக்ஸ் இருந்துச்சுனாலுமே நீங்கள் ஆசைப்படுற விஷயம் நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிற விஷயம் எனக்கு வந்து நிறைய கூட்டிகிட்டு போகுது, கடைசி நிமிஷத்தில் போய் அங்கே ஸ்டாப் ஆகிடுது, எல்லா விஷயத்துலையும் இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறது எதனால் அப்படின்னா நமக்குள்ளே தெரிஞ்சோ தெரியாமலோ இருக்கிற அந்த நெகட்டிவ் பிளாக்ஸ்னால தான். அது வந்து நம்ம எனர்ஜியில் தான். ஸோ அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கிறோம், நம்ம வந்து ஹீல் ஆகிறோம், நிறைய பாசிட்டிவ் யூஸ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம அந்த சுச்சுவேஷனையும் மாற்றுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு தேவையான சக்ஸஸ் கிடச்சிரும். அதே மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்லேயும். ஸோ நீங்கள் உங்கள் பர்சனை பாசிட்டிவாக நினைக்க ஆரம்பிக்கிறீங்க, அவங்கள அவங்களாவே நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்கன்னா மட்டும்தான் ஈஸியாக அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும். அவங்க ஏன் இப்படி இருக்காங்க, அவங்களுக்கு ஏன் என்னோடய வேல்யூ புரியல, இவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா, என்னை ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதே சுச்சுவேஷன் தான் உங்கள் லைஃப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். நான் எப்பவுமே சொல்கிறது, யூனிவர்ஸ்க்கும் ஒரே லா தான். நீங்கள் என்ன எனர்ஜி கொடுக்குறீங்களோ அந்த எனர்ஜி உங்கள் லைஃப்பில் கொண்டு வருவாங்க. ஆனால் நீங்கள் பேசினாலும் பேசினாலும் உங்கள் பர்சனுக்கு உங்கள் ஞாபகம் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அவங்க உங்களை தேடி வர்றது, உங்களை பற்றி பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறதுங்கிறது உங்கள் எனர்ஜியை பொறுத்து தான் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஹை லெவல் எனர்ஜிக்கு போகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க உங்களை தேடி வருவாங்க. ஸோ எப்போவுமே நான் சொல்கிறது என்னென்னா, கொடுக்குற இடத்துல நம்ம இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குன்னு ஒரு தேவையை யூனிவர்ஸ் க்ரியேட் பண்ணி அவங்கள நம்மளை தேடி வர வைப்பாங்க. தேவைங்கிறது என்னென்னா யூஸ் பண்ணிக்கிறத பற்றி நான் இங்கே சொல்ல வரல. அதாவது அந்த அன்பு, உங்களோட அன்பு அவங்களுக்கு தேவைங்கிற மாதிரி உணர்வுகளை பிரபஞ்சமே ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அப்போ உங்ககிட்ட கொடுக்கறதுக்கு நிறையா அன்பு இருக்கணும் அப்படின்னா செல்ஃப் லவ் ரொம்ப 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 அதிகமாக இருக்கணும். ஸோ செல்ஃப் லவ்வை செல்ஃப் கான்ஃபிடென்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணுறதை பற்றி தான் நம்மளோட முக்கால்வாசி வீடியோஸ் இருக்கும். ஸோ எப்போ நீங்கள் மாறுறீங்க, எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலாக பார்க்க ஆரம்பித்து லைஃப்பை ஒரு புது கண்ணோட்டத்தில் பார்த்து எது நடந்தாலும் நல்லதுக்கு, எல்லாமே நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டின்னு நினச்சி க்ரோ ஆக ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை ஈஸியாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனும் பெட்டர் பர்சனாக மாறுவாங்க. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லவங்களாக தான் இருப்போம், நல்ல எனர்ஜியில் தான் இருப்போம். நம்ம ஸ்பெசிஃபிக் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கூட பேசக்கூடாது, அவங்க கிட்ட பேசக்கூடாது, இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும்னு கண்டிஷன் போட்டு ரொம்ப டாக்ஸிக்காக இருப்பாங்க சில பேர். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெல்விஷராக நல்லபடியாக இருப்பாங்க, நல்லதை சொல்லுவாங்க, அது வேறு. நான் சொல்கிறது என்னென்னா சில ஸ்பெசிஃபிக் பர்சன்ஸ் வந்து ரொம்ப டாக்ஸிக்காக இருப்பாங்க. அது தெரிஞ்சுமே அவங்களுக்கு நம்ம இறங்கி இறங்கி போயிட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளை வேணான்னு சொல்லிடுவாங்க. ஏன் அப்படின்னா எல்லாமே அவங்க சொல்கிற எல்லாமே நம்ம கேட்கும்போது என்னென்னா உங்களை வச்சு தான் அவங்க அவங்கள ஸ்பெஷலாக நினச்சிக்கிறாங்க. அப்படிங்கும்போது உங்களை டம்மி ஆக்கிட்டு அவங்க ரொம்ப ஸ்பெஷலாக நினச்சிட்டு நம்மளை வேணான்னு சொல்லிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் மாறினீங்கன்னா தான் அவங்க மாறுவாங்க. நீங்கள் அவங்களுக்காகவே இல்லை அவங்க ரொம்ப ஈகோ பிடிச்சவங்க, நம்ம வந்து மாறல அப்படின்னா அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படி இப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு அவங்க பின்னாடியே போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்க அப்படியே தான் உங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. அதுவும் உங்களோட எனர்ஜியில் தான் இருக்குது. ஸோ அவங்க வேணான்னு சொல்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த சுச்சுவேஷன் அக்செப்ட் பண்ணி பழகுங்க. ஓகே, ஏதோ ஒரு ரீசன்னால அவங்க நம்ம வேணான்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு பார்த்துட்டு நம்ம சரி பண்ணுவோம், யூனிவர்ஸை நம்புவோம்னு சொல்லி நீங்கள் யூனிவர்ஸை நம்பி மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இதுதான் எங்கள் விஷயம். அதாவது அவங்களுக்கு உங்கள் நினைவு இருக்குதுங்கிறதுக்காக அவங்களுக்கு நீங்கள் வேணும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது எப்போ தோணும் அப்படின்னா நீங்கள் ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியில் இருந்து உங்களை நீங்கள் நேசிக்கும் போது. நான் தான் சொல்கிறேன், ஒன் ஆஃப் the சைனே வந்து என்ன அப்படின்னா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனே ஒரு கட்டத்தில் நீங்கள் மறந்துடுவீங்க. அவங்க இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறீங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்தீங்கன்னா தான் உங்கள் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இங்கே எல்லாமே உங்களோட எனர்ஜி தான், உங்களுடைய எண்ணங்கள் தான். ஸோ இதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான எல்லாமே நீங்கள் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட எனர்ஜியை சரி பண்ண பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கு உங்கள் ஞாபகம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து எல்லாருக்குமே நம்மளோட எனர்ஜி போயிட்டே இருக்கு இல்லையா, எல்லாருமே ஒரே பிரபஞ்சத்தில் தான் இருக்கும். ஸோ அவங்கள வந்து நீங்கள் டெய்லி பேசிஸில் பாசிட்டிவாக நினச்சிட்டு ஃப்ரீயாக விட்டுட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக அந்த எனர்ஜி ரீச் ஆகி அவங்க அட்ராக்ட் ஆகிடுவாங்க. இதே ரொம்ப லோவாக ஒரு ஏக்கமாக நினச்சிக்கிட்டே இருக்கீங்க, அவங்க வேணும் வேணும் வேணும்னு அவங்களே ஹை லெவல் எனர்ஜியில் வச்சுட்டு நீங்கள் லோ லெவல் எனர்ஜிலே இருக்கீங்க அப்படின்னா அவங்கள அட்ராக்ட் பண்ணுறதுக்கு டிலே ஆகும். இதுதான் இங்கே வித்தியாசம். ஸோ இது புரிஞ்சு நீங்கள் பாசிட்டிவாக மாறி அவங்கள அட்ராக்ட் பண்ணுங்கள், சீக்கிரமாக அவங்கள அட்ராக்ட் பண்ணிடுவீங்க.
ஸோ எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும். ஸோ நம்ம எனர்ஜியை பாசிட்டிவாக வச்சு நம்ம லைஃப்பை நம்ம ஹாப்பியாக இருப்போம். ஸோ நம்ம மூலமாக யாரெல்லாம் ஹாப்பியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களே நம்மளை தேடி ஆட்டோமேட்டிக்காக வ யூனிவர்ஸ் வர வைப்பாங்க. ஸோ நம்ம வந்து எப்போவுமே கொடுக்குற இடத்துல தான் யூனிவர்ஸ் வச்சுருப்பாங்க. நமக்கு நல்லது மட்டுமே நடக்குது. நம்ம ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். எல்லாருக்குமே நல்லதே நடக்கட்டும். Thank you so much universe. Love you so much universe. Thank you so much everyone.